ஆ டு ஆடு.
ஆ டு ஆடு.
மா டு மாடு.
மா டு மாடு.
வீ டு வீடு.
வீ டு வீடு.
அ டை அடை.
அ டை அடை.
ஆ டை ஆடை.
ஆ டை ஆடை.
கி லி கிளி.
கி லி கிளி.
எ லி எலி.
எ லி எலி.
பு லி புலி.
பு லி புலி.
ஏ டை எடை.
ஏ டை எடை.
இ டை இடை.
இ டை இடை.
சு ரா சுறா.
சு ரா சுறா.
பு ரா புறா.
பு ரா புறா.
மூ டி மூடி.
மூ டி மூடி.
ஜா டி ஜாடி.
ஜா டி ஜாடி.
தே நீ தேனீ.
தே நீ தேனீ.
தே இன் தேன்.
தே இன் தேன்.
சா வி சாவி.
சா வி சாவி.
ஊ சி ஊசி.
ஊ சி ஊசி.
கோ டி கொடி.
கோ டி கொடி.
வீ நை வீணை.
வீ நை வீணை.
ஆறு ஆறு.
ஆறு ஆறு.
ந ரி நரி.
ந ரி நரி.
க இன் கண்.
க இன் கண்.
நா இ நாய்.
நா இ நாய்.
பா இ பாய்.
பா இ பாய்.
வா இ வாய்.
வா இ வாய்.
பூ நை பூனை.
பூ நை பூனை.
கீ ரை கீரை.
கீ ரை கீரை.
க டை கடை.
க டை கடை.
கா டை காடை.
கா டை காடை.
ஏ நீ ஏணி.
ஏ நீ ஏணி.
கு டை குடை.
கு டை குடை.
கூ டை கூடை.
கூ டை கூடை.
மீ இன் மீன்.
மீ இன் மீன்.
யா நை யானை.
யா நை யானை.
வா இல் வால்.
வா இல் வால்.
வீ டு வீடு.
வீ டு வீடு.
கா டு காடு.
கா டு காடு.
சீ டை சீடை.
சீ டை சீடை.
ப டை படை.
ப டை படை.
வ டை வடை.
வ டை வடை.
மே டை மேடை.
மே டை மேடை.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.